இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான ரொம்ப ரொம்ப சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இல்லை இது ஈவினிங் டயத்தில் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இது ஸ்நாக்காகவும் பண்ணி கொடுக்கலாம். ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது பண்ணுறதுக்கும் அதிக நேரம் எடுக்காது. டீ போடுற நேரத்தில் சீக்கிரமே செய்திடலாம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் இரநூறு கிராம் வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் கெட்டி அவல் எடுத்தீங்கன்னாக்கா அதுக்கு தகுந்தது போல் ஊற வச்சுக்கணும். நான் லேஸ் அவல் தான் எடுத்திருக்கேன். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிட்டு ரெண்டு மூணு முறை கழுவிட்டு நல்லா வடிகட்டிக்கலாம். தண்ணி இல்லாமல் இது போல் சுத்தமாக வடிகட்டிட்டு வந்துடணும். இது சீக்கிரமே ஊறி வந்துடும். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் வறுத்த ரவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இது எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடணும். இது கூட ஒரு தாளிப்பு சேர்த்துக்கணும். அதுக்கு ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு அதில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வாசனையாக இருக்கும். நெய் பிடிக்காதவங்க தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்து செய்யலாம். இப்போ இந்த நெய் நல்லா உருகி வந்ததும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. இதோடவே கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கலாம். இது சேர்ந்து நல்லா பொரிய விட்டுக்கணும். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகாய் வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறணும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கி வந்தால் போதும். இன்னும் உங்களுக்கு கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா கேரட்டை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இதோட நறுக்குன கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஊற வச்ச அவல் கூட இதை சேர்த்துக்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது கொஞ்சமாக நறுக்குன மல்லி இலையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை பிசைஞ்சு கொடுக்கணும்.
கையால் நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப உதிரி உதிரியாக இருக்கிறது போல் இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கணும். இதை சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கணும். கொழுக்கட்டை போலவும் செய்யலாம், இல்லை இது போல் உருண்டைகளாகவும் செய்து வைக்கலாம். இல்லை நான் செய்கிறது போல் உருண்டை செய்துட்டு கையில் வச்சுட்டு ஒரு அழுத்த அழுத்துனீங்கன்னா இந்த ஷேப்பில் கிடைக்கும். இது போலவே நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சிடணும். இப்போது எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ்வில் இட்லி பாத்திரத்தை வச்சுட்டு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடணும். அதுக்கு மேலே இட்லி தட்டு மேலே ஒரு காட்டன் துணியை விரிச்சிட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சதெல்லாம் அதுக்கு மேலே அடுக்கி வச்சிடணும். இது போலவே எல்லாத்தையும் வச்சுட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷத்தில் மிதமான சூட்டில் வேக வைக்கணும். இப்போது பத்து நிமிஷம் ஆகிடுச்சு, திறந்து பார்க்கலாம். இதை தொட்டு பார்க்கும்போது நல்லாவே வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான், சூப்பராக தயாராகிடுச்சு. இது அப்படியே சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை தேங்காய் சட்னி கூட கார சட்னி கூட வச்சு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. இது போல் செய்து கொடுத்தா வீட்டில் உள்ள எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.